வணக்கம், வாழ்க வளமுடன். செய்யும் பரிகாரம் பலிக்க தனுசு ராசிக்கு எப்பவுமே நமக்கு ஒரு பரிகாரம் பலிக்கணும்னா ஐந்தாம் பாவாதிபதி, அதாவது பூர்வ புண்ணியம் நமக்கு விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா பலமா இருக்கணும். அப்போ அதே மாதிரி புனர்ஜென்மம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவகம், ரண ருண ரோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவகமும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் நமக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் பலிக்கும், வெற்றி தரும். நம்ம ஒவ்வொரு முயற்சியிலையும் நம்ம முயற்சிக்கு தடை இல்லாம இருக்கும். அப்போ இந்த தனுசு ராசிக்கு அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் தினசரி பரிகாரமா பண்ணலாம்? தினசரி நடவடிக்கைகள்லையும் பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நம்ம வழிபாடுகள் ஒரு ஒரு பெரிய பெரிய கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறப்ப அந்த வழிபாட்டுக்கு உண்டான பலன் கிடைக்கிறதுக்கும் நம்ம தினசரி அதை எப்படி பிரதிபலிக்க செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது தனுசு ராசிக்கு தேங்காய் எண்ணெய், நெய், கருத்த எள்ளெண்ணெய் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெய், நெய், கருத்த எள்ளெண்ணெய் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் பெருவிரல்லையும் இப்படி ஒட்டுக்கா சேர்த்திட்டு இப்படி தொட்டு தலையில ஒரு ஒன்பது தடவை வச்செடுக்கணும். அதே மாதிரி வயதானவர்களுக்கு உதவி செய்தல், வயதானவர்களுக்கு உதவி செய்தல் அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பரிகாரமா இருக்கும். வயதானவர்களிடத்து ஆசீர்வாதம் வாங்குதல், வாழ்த்துக்கள் வாங்குதல், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டு எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, எப்பவுமே ஒரு plus of mind, plus mind இருக்கும், காடுடைய பிளஸ்ஸும் கிடைக்கும். அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் பாக்கெட்ல எப்பவுமே வச்சுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி செம்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், நம்ம மோதிரமாவோ இல்லை ஒரு பொருள் நம்ம கையில எப்பவுமே வச்சுக்கிறது நல்லது, செம்பு சம்பந்தப்பட்ட. அதே மாதிரி குலதெய்வ போட்டோவோ இல்லை இஷ்ட தெய்வ போட்டோவோ ஒரு தெய்வத்துடைய போட்டோ எப்பவுமே நம்ம பாக்கெட்ல இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புல அவங்க தினசரி நடைமுறையில பயன்படுத்திட்டு வந்தா தினசரி சந்திக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்களுக்கு விட்டு போகும், ரிலீவ் ஆகி கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் செய்யும் பரிகாரமும் வேண்டுதலிலும் நிறைவேறக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த நெய், தேங்காய் எண்ணெய், கருத்த எண்ணெய்ன்னு சொல்றது, நெய்யுங்கிறது குருவாகவும் தேங்காய் எண்ணெயை செவ்வாயாகவும் கருத்த எண்ணெயை சனியாகவும் ஐந்தாம் பாவாதிபதியும் நமக்கு இரண்டாம் பாவாதிபதியும் ராசியாதிபதியும் சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான பலன். ஏன்னா இந்த பெருவிரல்னு சொல்றது நமக்கு வலிமையை தரக்கூடியது. ஐந்தாம் பாவத்தில் சூரியன் உச்சம், அப்போ அந்த வலிமையை தரக்கூடியது பெருவிரல். அதுக்கு கீழே சுக்கரமேடுன்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரனையும் சூரியனையும் சேர்த்து ஆள்காட்டி விரல் வந்து செவ்வாயுடைய விரல், கீழே குருவுடைய மேடு இருக்கு, செவ்வாயுடைய விரல்னு சொல்லலாம். ஆள்காட்டி விரல் செவ்வாய் வேகமாக செயல்படக்கூடியது. அப்போ இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து நாம் ஒன்பது தடவை தலை உச்சியில இந்த மூணு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது சிறப்பு. இதுக்காகத்தான் இந்த எண்ணெய் பரிகாரம் நம்ம சொல்றது. அதே போல நம்ம வயதானவர்களுக்கு உதவி செய்தல், வயர வயதானவர்களிடத்து அனுகிரகம் வாங்கி வாங்குவது, அதே போல ஆசிரியர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குவது, அதே போல பிராமணர்களுக்கு உதவி செய்வது. அது குருன்னு சொன்னாவே பொதுவா மூத்த கிரகம், மூத்தவர்களை மதித்தால் அவர் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அமைப்பை நம்ம நடைமுறையாவே எடுத்துக்கிறது, அந்த புண்ணியத்தை வளர்த்துகிறது. அதே மாதிரி செம்பு அப்படிங்கிறதும் ஈர்ப்பை தரக்கூடியது. செவ்வாய்ங்கிறது ஈர்ப்பு, அப்போ அந்த செம்புங்கிறது ஈர்ப்பை தரக்கூடியது. அந்த ஈர்ப்பை அது பயன்படுத்தி தரும். அதே போல தெய்வத்துடைய போட்டோ, அப்போ இந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறப்போ ஒரு தெய்வத்துடைய போட்டோ, நம்ம குலதெய்வ போட்டோவோ இல்ல நம்ம இஷ்ட தெய்வ போட்டோவோ வைக்கிறப்போ அந்த தெய்வத்துடைய எனர்ஜி அங்க பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சூட்சமமா நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. அதை தினசரி பரிகாரமா நம்ம செஞ்சுட்டு வந்தா நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுறோமோ வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் வெற்றி பெறக்குண்டான வலிமையை தரும். அப்போ இந்த பதிவு தனுசு ராசிக்காரங்க பயன்படுத்துறவங்க பயன்படுத்தி நன்மை பெறுங்க. அதே மாதிரி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.